ஜெயங்கொண்டம் அருகே இளையூர் கிராமத்தில் ஸ்ரீ செல்லியம்மன் நூற்றாண்டுக்கு மேல் பழமையான கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே இளையூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு செல்லியம்மன் அருள்மிகு அய்யனார் விநாயகர் ஆகிய ஆலயங்களுக்கு புனரவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது புனித நீரான கங்கை தீர்த்தம் காவிரி தீர்த்தம் கும்பகோணம் மகாமக குளத்தின் தீர்த்தம் ராமேஸ்வரம் கோட்டி தீர்த்தம் காவிரி கொள்ளிடம் ஆகிய புனித நதிகள் உள்ளிட்ட புனித நீர்களை பூஜை செய்து ஏகக்னி குண்டங்கள் வளர்ப்பு வேத சிவகுமார் சர்மா தலைமையில் பன்னிரண்டு சிவாச்சியார்கள் வேத மந்திரங்கள் ஓத மங்கள வாத்தியங்கள் நடைபெற்றது கும்பாபிஷேகத்தின் தொடக்கமாக கணபதி ஹோமம் நவகிரக ஹோமம் வாஸ்து பிரயோகம் கோபூஜை அனுஷே கலா கர்ஷனம் கனநாடி சந்தானம் ஆகியவை நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து முதல் கால வேள்வி தொடங்கப்பட்டு மகாபூர்ண ஹிதி யாத்ரா தானம் நடைபெற்றது தொடர்ச்சியாக நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன தொடர்ச்சியாக வேள்வி சாலையில் இருந்து பட்டாசு சத்தங்கள் விண்ணை பிளக்க மங்கள இசையுடன் நாதஸ்வரம் இசைக்க மங்கள பரிவாரங்களுடன் புனித தீர்த்த கடம் புறப்பட்டு கோவிலை வளம் வந்து சிவாச்சியார்கள் வேத மந்திரங்கள் ஓத கருட பகவான் வானத்தில் வட்டமடிக்க புனித நீரானது விமான கலசத்தில் ஊற்றப்பட்டு தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டது அப்போது பக்தர்கள் பக்தி கோஷங்களை எழுப்பி பரவச நிலையை அடைந்தனர் பின்னர் புனித தீர்த்தமானது பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது விழா குழுவினர் மற்றும் ஊர் நாட்டமைகள் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் கலந்து கொண்டு செல்லியம்மன் ஐயனார் விநாயகர் அருளாசி பெற்று சென்றனர் அரியலூர் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் வேல்முருகன்